நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன்குமார். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தாங்க ஆசை. ஆனால் பல நேரங்களில் நம்மளால் அது முடியறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்று கூட சுத்தமானதாக இல்லை. இந்த மூணும் தரமாக சுத்தமாக கிடச்சிட்டாலே நமக்கு பாதி வியாதி கிடையாதுங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், இது சாத்தியமான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சாத்தியம். நம்ம சுவாசிக்கிற இந்த காற்று தாவரங்கள்லேருந்து தான் கிடைக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ஆக்சிஜனை தரக்கூடிய தாவரங்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி தாவரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய துளசி, கற்பூரவள்ளி, ஓமவல்லி, திருநீற்று பச்சிலை, சோற்று கற்றாழை, இது எல்லாமே அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய தாவரம். இந்த தாவரங்களை நம்மளால் எளிதில் நம்ம வீட்டு தோட்டத்துலேயோ மாடி தோட்டத்துலேயோ வளர்க்க முடியும். சரி, அப்படியே நம்ம வளர்த்தாலும் நம்ம வேணால் அங்கே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம சொல்கிறத பெரும்பாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. அப்போது அவங்களுக்கும் இந்த பெனிஃபிட் வேணும் இல்லையா? அப்போ அவங்கள எப்படி நம்ம இங்கே கொண்டு வர்றது? அப்படி யோசிக்கும் பொழுது தான் நான் ஒரு சின்ன வேலை பார்த்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பெரும்பாலும் எல்லோரும் வாக்கிங் போகிற பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு என் ஒய்ஃபுக்காக நான் ஒரு வாக்கிங் பாத் ரெடி பண்ணேன். அது யூஸ்வலாக அந்த 8 ஷேப்பில் நம்ம அந்த வாக்கிங் பாத் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே தான் நானும் ரெடி பண்ணேன். இது ரெடி பண்ணிவிட்டு இன்னும் அடிஷ்னல் நான் என்ன வேலை பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சுற்றியும் அதிகமாக ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய துளசி, துளசிலே பார்த்தீங்கன்னா கருந்துளசி, நார்மல் துளசி, சோற்று கற்றாழை, திருநீற்று பச்சை, ஓமவல்லி, ஸோ இந்த மாதிரியான பிளான்ட்ஸு, அது இல்லாமல் அடிஷ்னலாக மற்ற மெடிசினல் பிளான்ட்ஸு, அப்புறம் சில ஃப்ளாரிங் பிளான்ட்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து அங்கே பிளான் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதில் நடக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைக்கும். அந்த மெடிசனல் பிளான்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த மெடிசனல் பிளான்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய மெடிசனல் இதுவும் கிடைக்கும், வேல்யூவும் கிடைக்கும். தென் ஃப்ளவர்ஸ் இருக்கிற போதும் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ராக்ரன்ஸ், ஸோ அந்த ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அடிப்படையில் நான் ஒரு வாக்கிங் பாத்தை ரெடி பண்ணி என் ஒய்ஃப் கொடுத்துருக்கேன். இதில் டெய்லி பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் அவங்க வாக்கிங் போகிறாங்க. நான் என்னென்ன பிளான்ஸ் யூஸ் பண்ணி இந்த வாக்கிங் பாத் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாகவே வரும். அதோட நேமும் அதில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாக்கிங் பாத்தை ரெடி பண்ணி உங்கள் ஃபேமிலியோட யூட்டிலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே இடம் இல்லைன்னா கூட உங்கள் மொட்டை மாடியில் கூட க்ரோ பேக்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணி அந்த க்ரோ பேக்ஸில் கூட இதை நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.